ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யாசோபன் பிளாக்ஸ் இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா தூரத்து உறவு குழந்தைங்கள ஊட்டி ஊட்டி வளர்த்து அவங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு நல்லா வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஆனால் கடைசியில் அவங்க இந்த பெத்தவங்களுக்கு திருப்பி செய்கிறது இதுதானா அதுவும் இந்த பையன் செய்யறது நியாயமா நீங்களே சொல்லுங்கள் தூரத்து உறவு எரிமேடையில் கிடத்தப்பட்டிருந்த அப்பாவின் உடலை கடைசியாக உற்று பார்த்தான் சிவராமன் இந்த சோக தரிசனத்திற்கு தான் அவன் அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்தான் மனசை ஏதோ ஒன்று அடைத்தது சுற்றமும் நட்பும் சூழ்ந்திருந்தாலும் தன் தனிமையை மட்டுமே அவன் அங்கு உணர்ந்தான் ஆனாலும் கண்களில் கண்ணீர் ஒன்றும் ஊறவில்லை அதற்கான முயற்சியும் அவன் செய்யவில்லை முயற்சி செய்து முட்டுவதா கண்ணீர் அப்பாவின் மரணத்திற்கு அழமுடியாத அல்லது அழ தெரியாத ஒரு தலைமுறை தயாராகிவிட்டது மரணத்திற்கு அழுதலும் அநாகரிக பட்டியலில் சேர்ந்துவிட்டது அப்பா உயிரோடு உள்ள போதெல்லாம் மகன்களின் நினைவில் தங்குவது ஒழுக்கம் போதித்து இறுகி போன அந்த கெட்டி முகம்தான் தகப்பனின் பிணத்தில்தான் பிள்ளைகள் பாசமுகத்தை பார்க்கிறார்கள் மரணம் இறந்தவர்களுக்கே சாதகம் செய்கிறது அதுதான் அவர்களின் இனிமையான நினைவுகளை மட்டுமே அழைத்து வருகிறது என்ன வேணுன்னாலும் பண்ணுங்க என் பையனை அடிக்க மட்டும் கூடாது என்று பள்ளிக்கூடத்து வாத்தியாரிடம் பணிவான எச்சரிக்கையை விடுத்தது இன்சூரன்ஸ் லோன் போட்டு இரண்டு சக்கரம் வாங்கி கொடுத்தது பர்ஸில் வெங்கடாஜலபதி படத்துக்கு கீழே மீசை முளைக்காத மகனின் பழைய போட்டோவை வைத்திருந்தது முதல் முறை அமெரிக்கா போனபோது விக்கி விக்கி அழுதது ஒவ்வொன்றாய் நினைவு வந்து அப்பா நல்லவர்தான் போலிருக்கிறதே என்று சிபாரிசு செய்தன இன்னும் சற்று நேரத்தில் மின்சார தீயில் போகிறது எனக்கு உயிர் தந்த உடல் நேற்று வரை அப்பா ஓர் உயிர் இன்று உடல் நாளை வெறும் சொல் கடைசியில் எல்லா மனிதர்களுக்கும் வெறும் சொல்லாகிதான் போகிறார்கள் அந்த சொல்லை உச்சரித்து கொண்டே இருக்கும் கடைசி மனிதனோடு இரண்டாம் மரணம் அடைகிறார்கள் அவ்வளவுதான் மயானத்தின் பிசுபிசுப்பும் வெக்கையும் புழுக்கமும் சிரமமாய் உணரப்பட்டது சிவராமனால் மனைவியின் குரல் வேறு ஒலித்தது காதுக்குள் சடங்குகளில் தள்ளி நிலுங்கள் ஏதாவது இன்ஃபெக்ஷன் என்று வந்து தொலைக்கப் போகிறீர்கள் என்று எச்சரித்து அனுப்பியிருந்தாள் சிவராமனின் மனைவி கௌ அதாவது கௌசல்யா என்பது அமெரிக்க சுருக்கம் சரி என்று சொல்லி வந்தான் சிவராமன் என்ற ஷிவ் மனைவியின் கட்டளைக்கு செவிசாய்க்கும் விதமாக எதற்கும் நாளைக்கு சாம்பலை பாலித்தின் பையிலிட்டு ரப்பர் பேண்ட் சுத்தி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தான் வெந்து தனிந்தது கூடு மொட்டையடிப்பதை மறுத்து நீண்ட யோசனைக்கு பிறகு மீசையை மட்டும் தியாகம் செய்து வங்காள விரிகுடாவில் கால் நனையாமல் அஸ்தி கரைத்து வீடு திரும்பியபோது சிவராமா என்று உடைந்த குரலில் கதறி அழுதாள் அம்மா வெளுத்த தேகம் இரத்த சோகை சொல்லியது நீரழிவில் கரைந்தவள் புடவை சுற்றிய நார் போல் இழைத்திருந்தாள் சில்லிட்ட தாயின் கைகளை தொட்டுக்கொண்டே மகன் கேட்டான் அம்மா உடம்பு எப்படி இருக்கு ஏதோ இருக்கு நான் தான் முந்துவேன்னு நினச்சேன் அவரு முந்திட்டாரு கடைசியா என்ன சொன்னாரு நான் போயிட்டா நீ எப்படி தான் இருக்க போறியோ அவள் கண்ணீரிலும் நோய் கசிந்தது ஏன் நான் இல்லையா அவன் அவசரமாய் மகனானான் இல்லையே சிவராமா இல்லையே அவரை பொழைக்க வைக்க வேணாம் சாகும்போது பக்கத்துல கூட இல்லையே என்னமா பண்றது தூரம் ஆமாப்பா எல்லாமே தூரமா போச்சு எல்லாரும் வெளியேறிய பிறகு நான் மட்டும் கொஞ்ச நாள் இருந்துதான் போவேன் என்று வீடெங்கும் வியாபித்திருத்தது துக்கம் இலை கிழிந்த செம்பருத்தி செடிகளும் அடிமட்டை காய்ந்த இரண்டே இரண்டு தென்னை மரங்களும் எஜமான் மறைவுக்காக தம்பங்குக்கு துக்கம் அனுஷ்டித்தன பழைய வீடு சுவர்களின் தோள்கள் உரிந்திருந்தன அதில் ஊதுபத்தியால் சிரித்து கொண்டிருந்தது அப்பாவின் பழைய படம் அம்மாவின் எலும்புகளைப் போல் வெடித்த விதானத்தில் துரத்தி கொண்டிருந்தன ஹவுசிங் போர்டு கம்பிகள் கவு சொல்லிவிட்டது ஷிவ் இதயத்தில் புகைய ஆரம்பித்தது தனியாயிருந்தா அம்மாவுக்கு வீடு தேவையில்லை அம்மா அங்கு இல்லைன்னா வீடே தேவையில்லை ஒரு இளவு வீட்டில் ஈரமும் துக்கமும் ஒரு வாரத்திற்கு மேல் காயாமல் இருப்பதில்லை அம்மா மெல்ல மெல்ல தன்னிலை அடைந்தாள் அப்பாவை பற்றிய கவலை மறந்து தன்னை பற்றியே கவலைப்படும் அளவுக்கு தேறிவிட்டாள் ஓட்ஸ் குடிக்கிறாள் சர்க்கரையில்லாத காப்பியில் ரொட்டி நனைக்கிறாள் காலம் முடிந்த வெறும் கிளையில் முட்டும் முதல் தளிராய் சிறு புன்னகை பூக்கிறாள் மகன் தன் வேலையை ஆரம்பித்தான் அம்மா எப்படித்தான் இருக்க போறியோ என்னப்பா பண்றது விதி வாழணுங்கிற ஆசை இல்லை சாகவும் தைரியம் தைரியமில்ல எங்க கூட அமெரிக்கா கூட்டிட்டு போறேன் வரியா நீ வரமாட்ட கேள்விக்கும் பதிலுக்குமான இடைவெளியை தன் விருப்பத்தை இட்டு நிரப்பிக்கொண்ட மகனை புரிந்தும் புரியாதவள் போல் பார்த்தாள் அம்மா பரவாயில்லை எவ்வளவு காலம் இருக்க போறேன் சில வருஷங்களோ மாதங்களோ உங்க அப்பா உயிர் விட்ட இடத்திலேயே நானும் இருந்துட்டு போயிடுறேன் தனியாவா எப்படிமா ஒருத்தரோ ஒரு குடும்பமோ ஏழு எட்டு பேர் தயவு இப்போ இருக்க முடியாது சென்னையில அதுலேயும் நீ ஒத்தையில இருக்கிற நோயாளி துணைக்கு யாருப்பா வருவா நீ இருக்கிற இடத்துக்கு துணை வராது துணை இருக்கிற இடத்துக்கு நீ போகலாம் இல்லையா என்னப்பா சொல்ற ஒரு இடம் பார்த்துருக்கிறேன் பெத்த தாய் மாதிரி உன்னை கவனிச்சுக்குவாங்க உன்ன மாதிரியா இல்ல என்னை விட நல்லா பாத்துக்குவாங்க எங்க ஈசிஆர் ரோட்ல பழத்தோட்டம் ஓ முதியோர் இல்லத்துக்கு வியாபார பெயரா கவலைப்படாத அம்மா வீட்டை விட பாதுகாப்பாக இருக்கும் அப்போ வீடு நீ நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன் நீயே இல்லாத போது இந்த வீடு எதுக்கு வித்துடலாம்னு நினைக்கிறேன் சிவராமா இது அப்பா வாழ்ந்த வீடப்பா அமெரிக்கா பாணியில் தோள்களை ஏற்றி இறக்கி வாய் வழியே பெருமூச்சை ஊதிட்டு அம்மாவின் எலும்பு முட்டும் தோல் தொட்டு பேசினான் சிவராமன் அசோகரும் அக்பரும் ராஜராஜ சோழனும் வாழ்ந்த வீட்டையே காணோம் இதில் அப்பா வாழ்ந்த வீடு தான் நிற்க போகுதாக்கும் இதை பாருமா நாம் வாங்கின வீடு அதுக்கு முன்னே யாரோ வாழ்ந்த வீடு நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வீடு இனிமேல் யாரோ வாழப்போகிற வீடு இதுதான் யதார்த்தம் வாயடத்தி போனால் அம்மா இந்தியாவின் புகழ்மிக்க தத்துவங்களையெல்லாம் கிரிமினல்களே அதிகம் பழகியிருக்கிறார்கள் நான் யோசிக்கிறேன் என்றால் அம்மா பழத்தோட்டத்தில் மகன் இவளையும் ஒரு பழமாக பதிவு செய்துவிட்டு வந்திருப்பது தெரியாமல் வீடு பழைய வீடு இடம் நல்ல இடம் கோட்டூர் கார்டனில் ஓரமனையது தரகர்கள் அதற்கு தமிழில் வைத்த பெயர் கார்னர் பிளாட் ஐம்பதுக்கு எழுவது அழகான செவ்வகம் ஒன்றை கிரவுண்டுக்கு நூறு சதுர அடி கம்மி ஒரு காலத்தில் சூடான கேக் என்று சொல்லப்பட்டது இன்று விலை போகாமல் இழுக்கிறது வழிகாட்டு மதிப்பு கூட்டப்பட்ட பிறகு நில விற்பனை படுத்துவிட்டது பில்டர்களின் பணம் அரசியல்வாதிகளுக்கு போய்க்கொண்டிருக்கிறதே தவிர அரசியல்வாதிகளின் பணம் பில்டர்களுக்கு பாய்ச்சப்பட்டதாய் தெரியவில்லை ஒரு கிரவுண்டுக்கு ஆறு கோடி வீதம் ஒன்பது கோடி கேட்டான் சிவராமன் இந்தா இந்தா என்று ஏழுக்கு ஏறி வந்தார் ஒரு கட்டடக்காரர் காசோலை கேட்டான் முழுவதும் வெள்ளை பணமாய் காசோலையாக கேட்டான் சிவராமன் தம்பி இது இந்தியா என்றார் பில்டர் நான்கு கோடிக்கு காசோலை மூன்று கோடி ரொக்கம் என்றார் இந்த பணத்தை எப்படி எடுத்து போவது என்றான் சிவராமன் எந்த நாட்டுக்குன்னு சொல்லுங்க டோர் டெலிவரி பண்றேன் டாலரா யூரோவா பவுன்ஸா டாலர் டாலர்தான் செவன்டீன் லெக்சின்டன் அவென்யூ மென்ஹார்டன் நியூயார்க் என்றான் சிவராமன் மறுநாள் எஸ் ஐ இட் என்று குறுஞ்செய்தி அனுப்பினால் கவு முடிந்தது மூன்று மாதம் தங்கியிருந்தது வீண் போகவில்லை வீட்டை விட்டு வெளியேறும் முன் மகனே சிவராமா எனக்கு ஒரே ஒரு ஆசை என்றால் அம்மா அப்பா கடைசியாய் கிடத்தப்பட்டிருந்த கூடத்தில் வெறும் தரையில் விழுந்தாள் இப்படியும் அப்படியும் உருண்டாள் கண்ணீரால் நனைந்தாள் நனைந்தாள் போயிட்டு வரேன் என்ற பொருளற்ற மரபு தொடரை சொல்லி கொண்டாள் போகிறாள் இனி எங்கே வருவது செம்பருத்தி செடிகளையும் தென்னமரங்களையும் கடைசியாய் ஒருமுறை பார்த்து கொண்டாள் கவலையே படாதீங்க இனி உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் இவங்க அம்மாதான் என்றார் பழத்தோட்டத்தின் காப்பாளர் அந்த விடுதிக்குள் பேந்த பேந்த விழுந்து கொண்டிருக்கும் பெருசுகளை பார்த்தால் சென்னையில் கையாலாகாத மகன்களின் கணக்கு வழக்கு தெரிந்தது மாதம் பன்னிரெண்டாயிரம் என்ற கணக்கில் ஐந்து மாதம் அச்சாரமாக அறுபதாயிரம் கொடுத்தான் மருத்துவ செலவு தனி என்று ஒரு துணை பட்ஜெட் போட்டார் காப்பாளர் மகன் கைகளை பிடித்து கொண்டு அடிக்கடி பேசப்பா சிவராமா என்று தாடையை பிடித்து கெஞ்சினாள் அம்மா ஆகட்டும் என்று சொல்லி வைத்தான் மகன் வாசலில் நின்று தூணை பிடித்தபடி மகன் போன வாடகைக்காரையே பார்த்து நின்றாள் திருப்பத்தில் அவன் கண்ணாடி இறக்கி கை காட்டுவான் என்பது அவளது பெத்த நம்பிக்கை கார்தான் மறைந்தது கண்ணாடி இறங்கவில்லை உயர்த்திய கரம் கீழே விழுந்தது நியூயார்க்கின் ஜேஎஃப்கே ஏர்போர்ட்டுக்கு வரவேற்க வந்திருந்தால் கௌ எப்படி இருக்க குழந்தை எப்படி இருக்கு ஓகே ஃபைன் பணம் பத்திரமா ஷியார் ஏன் ஒரு மாதிரி இருக்க மூணு மாதம் லீவில் உங்கள் சர்வீஸ் கட்டாக இருக்கும் ப்ரமோஷன் பாதிக்குமே கவலைப்படாத ஓவர் டைம் பண்ணி ஈடு கட்டிவிடுவேன் சரி நான் கேட்டது வாங்கிட்டு வந்தீங்களா ஐயோ சார்ஜ் டவுன் சந்துக்குள்ளே இருக்கு நீ சொன்ன ஸ்வீட்டு கடை நானே நடந்து போய் வாங்கிட்டு வந்தேன் குளித்துவிட்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்தபோது சாண்ட்விச் ரொட்டி பழங்கள் பரிமாறினால் கவு கூடவே திரவ இருட்டான அந்த கருப்பு காஃபி எங்க நான் வாங்கிட்டு வந்த அந்த ஸ்வீட்டு அதையும் எடுத்து வை சாரி துக்க வீட்டுக்காரங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது ஏய் அப்பா செத்து தான் மூணு மாசம் ஆச்சே இப்போ சாப்பிட்டா என்ன தப்பு வேணாம் உங்க அம்மா செத்து இன்னும் மூணு மணி நேரம் கூட ஆகல ஏய் என்ன சொல்ற அவன் உதறி எழுந்தான் நீங்க அட்லாண்டிக் கடல்ல பறந்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு செய்தி வந்தது வந்தவுடனே உடனே உங்களை மூடவுட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லாம இருந்தேன் அவன் அப்படியே தலையில் கை வைத்து தரையில் சரிந்து சுவரில் சாய்ந்தான் இதான் இதுக்குத்தான் நான் சொல்லல ஓன்னு கத்துவீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க தீரல தீரலை அதுக்குள்ளே ஓடி போய் இந்தியாவுக்கு டிக்கெட் போடுவீங்க இன்னொரு செலவு இன்னொரு பயணம் இன்னொரு களைப்பு தேவையா நீங்க போகிறதுனால உங்க அம்மா பொழைச்சிக்குவாங்களா நீங்க போகலன்னா உங்க அம்மாவை எரிக்காமலையோ புதைக்காமலையோ வச்சுக்குவாங்களா உங்க அம்மா என்ன லெனின் உடலா தைலத்தில் போட்டு வைக்கிறதுக்கு மாமியாருங்கிற முறையில் எனக்கும் வருத்தம் தான் அமெரிக்கா வருத்தம் இந்திய வருத்தம்னு தனித்தனியா இருக்கா என்ன பட்டாலும் வருத்தம் வருத்தம் தான் எழுதுருங்க ஷிவ் இறுதி சடங்க இங்கிருந்தே எப்படி பண்ணலாம்னு யோசிக்கலாம் ப்ராக்டிக்கலாக இருங்க எமோஷனாக பார்க்காதீங்க ப்ரமோஷனாக பாருங்க கணவனை நிமிர்த்தி காஃபி சாப்பிட வைத்தால் கௌ துரிதமாக இயங்கினாள் பழத்தோட்ட காப்பாளரை தொலைபேசியில் அழைத்தால் அறுபதாயிரம் முன்பணத்தில் அம்மா தங்கியிருந்ததற்காக பத்தாயிரம் கழித்து கொள்ளுங்கள் மீதி ஐம்பதாயிரத்தில் இறுதிச் சடங்கை செய்து முடியுங்கள் அதற்கு மேலும் செலவாகி இருந்தால் உங்கள் பணம் டாலரில் வந்து சேரும் மறுநாள் அதே நேரம் தோளோடு தோலுரச கணவனும் மனைவியும் கண்ணிமைக்காமல் கணினி திரையையே பார்த்து கொண்டிருந்தார்கள் பெசன் நகர் மயானத்துக்கும் மென்ஹாடனுக்குமான பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்கைப்பில் எரிந்து கொண்டிருந்தால் அம்மா ஆறிப்போயிடும் டீ சாப்பிடுங்க என்றால் கவ் தன் கோப்பையை உறிஞ்சிக்கொண்டே இந்த அம்மாவோட இறப்பு எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா அதாவது பணம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாமா இப்போ இருக்கிற காலத்திலேயே எல்லா சம்பிரதாயங்களும் சடங்குகளும் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்ருக்கு அப்போ இனி வர்ற காலத்தை யோசிச்சு பாருங்க நினைக்கவே பயமாக இருக்குது இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ டாட்டா பாய்